ஆடுதுறை பேரூராட்சி மன்ற தலைவரும் பாமக மாவட்ட செயலாளருமான மாகா ஸ்டாலின் கொலை முயற்சி சம்பவம் எதிரொலியாக மயிலாடுதுறையில் பேருந்து நிலையம் அருகில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது தஞ்சாவூர் மாவட்ட பாமக செயலாளரும் ஆடுதுறை பேரூராட்சி மன்ற தலைவர் மாகா ஸ்டாலின் பேரூராட்சி அலுவலகத்தில் இருந்தபோது வெடிகுண்டு வீசி மர்ம கும்பல் கொலை முயற்சித்த நிலையில் நூல்நிலையில் உயிர் தப்பினார் இதில் இருவர் காயமடைந்தனர் இந்த கொலை முயற்சி சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து மயிலாடுதுறையில் பேருந்து நிலையம் அருகில் பாமக மாவட்ட அமைப்பு தலைவர் மதிவானன் தலைமையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர் இதில் ஆறு பேர் மட்டுமே கலந்து கொண்ட நிலையில் மயிலாடுதுறை காவல் ஆய்வாளர் சிவக்குமார் தலைமையிலான போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து கலைந்து சென்றனர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் ஷேர் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க